ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற சாமந்தி பூ செடி பார்க்கலாம். இதான் எங்கள் வீட்டில் இருக்கிற சாமந்தி பூ செடி. இது வந்து பாருங்கள், இது வந்துட்டு ஆரஞ்சு கலரு, நல்லா வந்து அதிகமாக பூ பூத்துருக்கு. இங்கே ஒரு பட்டாம்பூச்சி இருக்குது பாருங்கள். இந்த பட்டாம்பூச்சி வந்து எல்லோ கலரு, ஆனால் வந்து பார்க்குறதுக்கு கலர் வேறு மாதிரி தெரியுது. நல்லா வெயில் அடிக்குது. இந்த மாதிரி வெயிலில் தான் வந்து விவசாயிங்க வந்து கஷ்டப்பட்டு இந்த காய்கறி எல்லாமே வந்து விளைய வைக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து விவசாய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு பூ பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குதுங்க. ஒரு மழை பெஞ்சால் நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், செடி எல்லாமே பூ பூத்து கீழேயே வந்து படுத்துடுச்சு. தரையோட தரையாக இருக்குது. எவ்வளோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பட்டாம்பூச்சி இங்கேயும் இங்கேயும் பறந்து வந்து உக்காந்துட்டு தான் இருக்குது. நானும் பிடிக்க ட்ரை பண்ணுறேன், பிடிக்க முடில. அங்கே பாருங்கள், அதில் தேன் இருக்குது போல், தேன் எடுக்கிறதுக்காக வந்திருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.